Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து 17/8/2024. ஸோ நமக்கு எல்லாமே அமையிறது ஃபேவராக தான் அமையுது. ஸோ இதில் பாருங்களேன், 2 2 2 2 7 2 7 2. ஸோ இன்றைக்கும் 2 7 வர வாய்ப்பு இருக்குது. அதேமாரி இங்கே வந்து பாருங்கள், 783, அங்கே 73, 542க்கு 24 வந்துருச்சு, 367க்கு 67 வந்துருச்சு, 974 இருக்குது, இங்கே 7 4 இருக்குது. ஸோ இங்கே 242. எப்படி பார்த்தாலும் இந்த 22 24 42 தான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 2 ஸ்ட்ராங்காக தெரியுது, அது கூட 7ம் வர மாதிரி இருக்குது. ஸோ 22 24 42 இதை ஆலில் ப்ளே பண்ணி பாருங்கள், ஃபேவராக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 5 5 5 5. ஸோ 5ஆக தொடர்ந்து வருது கார்னியாவில். ஸோ எனக்கு தெரிஞ்சு 1 2 3 4 5 6 தடவை வந்துருச்சு. டபுள்ஸில் வச்சு முடிச்சிருக்கான், டபுள் 5. ஸோ இது ப்ளஸ் பண்ணால் 0 வர வாய்ப்பு இருக்குது. அதனால் 0 2 20 இது மெயினாக தெரியுது. ஏன்னா இங்கே பாருங்கள், 3க்கு 3, 7க்கு 7, 8க்கு 8, 2க்கு 7, 0க்கு 0 வர அதிக சான்சஸ் இருக்குது. ஏன்னா 0 பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக வரணும், இன்றைக்கி வந்தே ஆகணும் 0. அதனால் எனக்கு தெரிஞ்சு 0க்கு இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் கொடுங்க. 0 24 பாக்ஸ் ப்ளே பண்ணி பாருங்கள். டபுள்ஸில் 0 22 இருக்கனால இப்படி ப்ளே பண்ணி பாருங்கள் பாக்ஸாக. ஆல் போர்டு கட்டை பொறுத்த வரைக்கும் லிமிட் ப்ளே பண்ணுங்கள் 1ஆம் நம்பரை. ஸோ லிமிட்டட் ப்ளே. எனக்கு தெரிஞ்சு 0க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதை விட பாக்ஸுக்கு இந்த பாக்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கட்டும், ஏன்னா இது வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது 0 24. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.